ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ பல வருடம் பட்ட கஷ்டம் விருச்சக ராசிக்கு அடிக்கப் போகிறது விபரீத ராஜயோகம். நிச்சயமாகவே இந்த 2024ஆம் ஆண்டு இவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான். உழைப்பின் மூலம் மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அந்த ஒரு நேரமாக இது இருக்குது. ஆனால் சும்மாவே இருந்தால் எதுவுமே அமையாது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு எந்த அளவுக்கு உண்மையாகவும் அவங்களுடைய உழைப்பில் உயர்வு காண விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு அது நல்ல உயர்வை தரும். அதாவது அவங்களுடைய வேலை எதுவாயினும் அதை சரியாக செய்யும் பட்சத்தில் நிச்சயம் கடவுளின் அருள் அவர்களுக்கு அதில் பல மடங்கு வளர்ச்சியையும் யோகத்தையும் விபரீத ராஜயோகத்தையும் தரும். ஆனால் அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தவறான பாதையில், குறுக்கு வழியில் அல்லது உழைப்பின்றி அடுத்தவர்களுடைய உழைப்பை உண்ண வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது சரியான வளர்ச்சி தராது. அந்த இடத்துல எதிர்பார்ப்பு நிறைவு தராது. உங்கள் உழைப்புக்கு நிச்சயம் உயர்வு உண்டு, வளர்ச்சி உண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட இந்த காலகட்டம் கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. இதுவரையிலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சரியாக அமையலை, சரியாக கிடைக்கல, சரியான ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயம் சரியான வாய்ப்பும் சரியான சந்தர்ப்பமும் நிச்சயம் அமையும். பல வருடம் கஷ்டங்கள் நிச்சயம் நீங்கும் ஒரு வருடமாக இந்த 2024 விருச்சக ராசிக்கு அமையும். உபரீத ராஜயோகம் என்பது யோகத்தின் மிக உயர்ந்த யோகம். ஏற்றம் தரும், அதிர்ஷ்டம் தரும், அதிர்ஷ்டம் துணை நிற்கும். அது சரியாக கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய திறமை தான். எல்லாமே கிடைக்கும், அதை பயன்படுத்தி அதன் மூலம் பயன்பெறக்கூடியது உங்களுடைய பலம்தான். எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவுமே நீங்கள் பயன்படுத்தலை, எந்த விதமான மூமெண்ட்டும் கிடையாது, எந்த விஷயத்துலையும் முயற்சி எடுக்கலைன்னா முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்காது. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உந்துதல், உங்களுடைய பலமாகப்பட்டது நிச்சயம் பல விதத்தில் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் உங்களுக்கு தரும். அதன் மூலம் நீங்கள் நினச்சதை விட நல்ல வளர்ச்சி பெறலாம். அதன் மூலம் விபரீத ராஜயோகம் உண்டு, பல மடங்கு வளர்ச்சி பெறும் வாய்ப்புகளும் உண்டு. அதனால் விருச்சக ராசி கிடைக்கும் வாய்ப்பை தவற விடாமல் சரியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய உழைப்பு மிக உயர்ந்த நிலையில் உயர்வை தரும். இந்த ஆண்டு நல்ல சுப காரியங்களும் சரி, சுபிட்சமும் சரி, நிறைவான ஒரு மனநிலைக்கு நீங்கள் இருப்பீங்க. அதன் மூலம் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என பல நிலைகளிலும் திருப்தியே, எதற்கும் குறை கிடையாது. நிறையான ஒரு ஆண்டாக அந்த 2024 விருச்சக ராசிக்கு அமையும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.